நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பிட போறோம்னா அருமையான ஒரு வெண் பொங்கல் தான். மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாப்புல, மாப்பிள்ளை வரமுறை அப்படியே பொங்கல் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெண்பொங்கல் காலையில் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்குனேன். பசி கப கப கபன்னு தூண்டுது நண்பர்களே. அதனால் மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்த வெண்பொங்கலை தான் இப்போ சாப்பிட போகிறேன். நல்லா ஒரு வயல் வெளியில் நல்லா ஓப்பன் பிளேஸில் சாப்பிட்றது ஒரு தனி சுகந்தே நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஓப்பன் பிளேஸில் உட்காந்து நல்லா வாழை இலையில நல்லா விவசாய பூமியில் சாப்பிட போகிறேன் நண்பர்களே. இப்போதைக்கு நீங்கள் இந்த மாதிரி யாராவது சாப்பிட ட்ரை பண்ணுங்க. யார் யார் சாப்பிட போகிறீங்கன்னு சொல்லுங்கள். அடாடாடாடாடா, அருமையான சாப்பாடு வாங்கிட்டு இருக்காப்ல மாப்பிள்ளை. வெண்பொங்கல், தோசை. ஏன் மாப்பிள்ளை தோசை உங்களுக்கா?
ஆமாம் மாமா.
சரி ரைட், ஓகே ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க.
போதுமா இல்லை எதுவும் வேணுமா?
ஐயோ ஐயோ அதெல்லாம் உங்களுக்கு தான் மாப்பிள்ளை.
Okay okay.
அந்த தோசை உங்களுக்கா?
ஆமாம்மா.
சந்தோஷம். நல்லா கெட்டி சட்னி வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கோம்ல.
வாங்கிட்டீங்களா? Thank you. அருமையான வெண் பொங்கல்.
நல்லா சாப்பிட்டு
அடடா மாப்பிள்ள
நல்லா சாப்பிடுங்கன்றேன்.
சபாசு.
சாப்பிட்டோன்னே காலைல ஒரு தூக்கம் பொங்கலுக்கு அதுக்கும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் மாப்பிள்ள.
ம்.
இது குப்பையெல்லாம் போடக்கூடாது, பத்திரமா எடுத்து வச்சிடணும். இதான் நம்ம எப்பயுமே சாப்பிட்டு வேணா விவசாய பூமியில் கண்டது கட்டி போடக்கூடாது. அங்கனங்கண்ணே எல்லாம் எடுத்து மொத்தமாக வச்சு தூக்கி போட்டுறணும். இல்லைன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து திட்டுவாங்க. அடே அப்போ என்னென்ன சட்னி சாம்பார் என்ன மாப்பிள்ள? எனக்கு ரெண்டு சாம்பார் மாப்பிள்ள.
ரெண்டா?
ஆமாம், எனக்கு ரெண்டு மாப்பிள்ள.
ஆமாம், மூணு வாங்கினேன்.
உங்களுக்கு ஒன்று இருக்குந்தா சாம்பார் சட்னி இருக்குது, எனக்கு வந்து ரெண்டு.
ஆ.
என்ன கொசு கடிக்குதா? ஆத்தாடி ஆத்தே,
வயல்னா அப்படி தான் இருக்கும்.
அதை சொல்லுங்க. ஏய் மூணு சட்னி ஆயா?
ம்.
அடே டே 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 டே, மூணு சட்னி.
ம்.
அடே டே டே டே, என்னதான் சட்னி வச்சாலும் சாம்பாரை குழப்பிக்கிட்டு அடிக்கிற ஸ்டைலு அந்த இது வராது மாப்பிள்ள.
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
குழப்பிக்கிறோம். சாம்பார் ஒன்று காலி. ஓகே மாப்பிள்ள, ஆரம்பமா?
ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே சார், சரியான டேஸ்ட் மாப்பிள்ள,
அடேங்கப்பா.
சும்மா சொல்லக்கூடாது, சரியான டேஸ்ட்டு.
ஆ. சட்னி எப்படி மாமா இருக்கு?
சட்னி வரல.
மாப்பிள,
ம்.
இந்த வயக்காடு பூரா நம்மது இல்லை.
ஆ. அதானே பார்த்தேன், நம்மதுன்ற மாதிரியே சொல்ல வந்துட்டு.
அடி யார் வாங்குறது? எவ்வளோ பொங்கல் எவ்வளோ?
பொங்கலா? 40 மாமா.
40 ரூபாய்க்கு எவ்வளோ பொங்கல் பாருங்க. உண்மையிலே பரவாயில்லைங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. குழப்பிக்கிட்டு அடித்தாலும் ஸ்டைலே வேறையா. மாப்பிள கொசு குடிக்கும் மாப்பிள.
பயங்கரமா.
ம் ம் மாப்பிள ரெண்டாவது சாம்பார்.
அடேங்கப்பா.
சும்மா சொல்லக்கூடாங்க, சும்மா சொல்லக்கூடாது. சாம்பார் சூப்பருங்க, சும்மா சொல்லக்கூடாது மாப்பிள.
ம்.
தக்காளி சாம்பார் வேறு லெவலு. சும்மா சாப்பிட்றதுக்கான சொல்லக்கூடாது, சாம்பார் ஏன் ஒன்று. இந்த மாதிரி வயல்வெளியில் சாப்பிட்றது தனி சுகம் மாப்பிள.
ம். அது உண்மைதான்மா.
இந்த பாக்கியம்லாம் யாரு கிடைக்கும்? கம்ப்யூட்டர் உட்காந்துக்கிட்டு
ம்.
வேலை செஞ்சுக்கிட்டு பாவம் அவங்கெல்லாம். இந்த மாதிரி இடத்துல பார்க்குறதுக்கு இந்த கம்ப்யூட்டரை வேலை செய்கிற கம்ப்யூட்டரில் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
ம் ம்.
அதே மாதிரி இந்த வீடியோ வந்து விவசாயிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
சமைக்கிறீங்களா?
ஆமாம் அப்படியே பொங்கல் வேறு ரவுண்டு செம்ம டேஸ்ட் உங்களே.
மாமா. ம்.
சும்மா சொல்லக்கூடாதியா, சூப்பர்.
ஆ.
மாதிரி கிட்டத்தட்ட வந்து எடியா, கிட்டத்தட்ட வந்து எடியா. எப்படியா பொங்கல் எப்படியா? சாம்பாரை மிதக்குதியா அவ்வளோ.
அடேங்கப்பா. ம்.
ஆஹா அவ்வளோ அல்ல வருதியா.
ம். அல்ல வருதா?
ம்.
பார்க்கும்போது அப்படி இருக்கேம்மா.
செம்ம டேஸ்டாக இருக்கு. கொசு கடிச்சு பிடிச்சி, கொசு கடிச்சு பிடிச்சி அரிக்குது. ஐயோ.
கடிக்குதா?
அடிக்குதா?
கடிக்குதாண்டே.
கரும கொசு கடிச்சு பிடிச்சி வர. தண்ணியை காட்டுங்க. பாருங்க, எவ்வளோ தண்ணி வரும் பாருங்க. அப்படியா?
ம், சரியான.
நண்பர்களே, இந்த மாதிரி பிளேஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வேற என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. போதும் போதும் இலை.
நண்பர்களே, என் வீடியோ ஓட மாட்டேங்குது நண்பர்களே. நானும் உங்களுக்காக ஓடி ஓடி வீடியோ போடுறேன். வருங்க, இங்கேயே வந்து வீடியோ போடுறேன் நண்பர்களே. ப்ளீஸ் நண்பர்களே, ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ போட்டோம் ஒரு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பாருங்க நண்பர்களே. 2000 பேருக்கு மேலே போக மாட்டேங்குது என் வீடியோ. நல்லா கையெடுத்து கும்பிட்றேன், சப்போர்ட் பண்ணு நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் இனிமே நாள் அமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிற நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, பாய் பாய்.